SDPI கட்சி நெல்லை மண்டல உள்ளாட்சி தேர்தல் ஆலோசனை கூட்டம் 3 மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்பு. SDPI கட்சியின் நெல்லை மண்டல உள்ளாட்சி தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் சுல்பிகர் அலி தலைமை தாங்கினார். நெல்லை மேற்கு மாவட்ட தலைவர் திவான் ஒலி வரவேற்றார். தூத்துக்குடி மாவட்ட தலைவர் அஷ்ரப் அலி ஃபைஜி, நெல்லை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, பொதுச் செயலாளர் அப்துல் கரீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் ஹமீது சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் அவர் கூறுகையில், 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு நாட்டிற்கும் வீட்டிற்கும் பயன் தரக்கூடிய வகையிலான கல்வியை தேர்வு செய்து மேற்படிப்பு பயில வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் தற்போதுள்ள அரசியல் சூழலில் சிறந்த மக்கள் பணி செய்யும் ஆட்சியாளர்களை தேர்வு செய்ய வேண்டியது மக்களின் கடமை எனவும், 2 தினங்களுக்கு முன்பு நெல்லையில் ஏற்பட்ட பலத்த மழை மற்றும் காற்றில் பல்வேறு பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்பட்ட போது கூட SDPI கட்சியின் நிர்வாகிகள் களத்தில் இறங்கி பணி செய்தனர் என்றும் குறிப்பிட்டார். எனவே எதிர்வரும் உள்ளாட்சித் தேர்தலில் பொதுமக்கள் நலனில் அக்கறை உள்ள SDPI கட்சியின் வேட்பாளர்களுக்கு தங்களது ஆதரவை தந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் அவர் பேசினார். நிறைவாக நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹயாத் முகமது நன்றி கூறினார்.
தமிழக அளவிலே 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற அத்துணை மாணவர்களும் தங்களுடைய மேல்நிலை கல்வியில் பல பட்டயங்கள் பெற்று முன்னேற வேண்டும் என்று நான் SDPI கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடுதலாக மேல்நிலைப் பள்ளி கல்வியை பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களும் தங்களினுடைய இந்த கல்வியின் மூலமாக தங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கும் இந்த மாநிலம் மற்றும் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்குமான மேற்படிப்பு கல்விகளை மேற்கொண்டு தன் குடும்பம் மற்றும் நாட்டுக்கு முன்னேற்றத்தை, வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் தங்களுடைய கல்வியை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலையில் நிரந்தரமில்லாத மக்கள் பணிகளை தொடர்ந்து மக்கள் நலனுக்காக பயன்படுத்துவதற்கான ஒரு நல்ல நிரந்தர மக்களுக்கான ஆட்சியாளர்கள் அமைவதற்கு எதிர்வரும் காலங்களிலே மக்கள் அனைவரும் முன்வர வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். அதன் அடிப்படையில் தொடர்ந்து மக்கள் சேவையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய, மக்கள் பணிகளுக்காக எந்நேரமும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சிக்கு மக்கள் முழுமையாக ஆதரவு அளித்து SDPI கட்சியினுடைய மக்கள் பணிகள் ஒரு நிரந்தரமாக தமிழக அரசியலிலே தொடர வேண்டும் என்பதற்கு ஒட்டுமொத்த அனைத்து சமூக மக்களும் முழு ஆதரவு தர வேண்டும் என்பதையும் நான் இதன் வாயிலாக மக்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.